வணக்கம் தோழர்களே, ஒரு சிறிய பறவை சொன்ன 3 பெரிய தத்துவ கதை உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒருவன் ஒரு சிறிய பறவையை பிடித்திருந்தான். அந்த பறவை அவனிடம், எப்பா, என்னை நீ விட்டுவிடு, அதற்கு பரிசாக உனக்கு 3 பெரிய வாழ்க்கை தத்துவத்தை உனக்கு அளிக்கிறேன் என்றது. ஆனால் நான் அந்த தத்துவத்தை முறையாக, அதாவது முதல் தத்துவத்தை உன் கையில் இருந்து விடுவித்ததும், இரண்டாவது தத்துவத்தை நான் மரத்தில் கிளையில் அமர்ந்ததும், மூன்றாவது தத்துவத்தை நான் மரத்திலிருந்து பறந்த பின் சொல்வேன் என்றது. அதற்கு அவன் சரி என்று முதலில் அவன் கையில் இருந்த அந்த பறவையை விடுவித்தான். பறவை முதல் தத்துவத்தை சொன்னது, எப்பொழுதும் நீ கடந்த கால தவறுகளால் இழந்ததை எண்ணி வருத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்றது அந்த பறவை. மகிழ்ச்சி அடைந்த அவன், சரி, அடுத்த தத்துவம் என்னவென்று அந்த பறவையிடம் கேட்டான். கிளி உடனே அவன் கையிலிருந்து மரத்தின் கிளைக்கு பறந்தது. இரண்டாவது தத்துவம், யார் எது சொன்னாலும் அதை நம்பி விடாதே, உன் பகுத்தறிவு கொண்டு அது சரிதானா உண்மைதானா என்று ஆராய்ச்சி செய். இதுதான் இரண்டாவது தத்துவம் என்றது அந்த பறவை. ஆனால் ஒன்று உனக்கு சொல்ல வேண்டும், நீ ஒரு முட்டாள். நான் என்னை விடு என்று சொன்னவுடன் என்னை விட்டு விட்டாயே. என் வயிற்றில் விலை மதிப்பு மிக்க 2 வைரங்கள் இருக்கு. என்னை கொன்று இருந்தால் அதை நீ அடைந்திருக்கலாம் என்றது அந்த சிறிய பறவை மரத்தின் மேல் அமர்ந்திருந்து. உடனே அவன் தன் விதியை நினைத்து அழத் தொடங்கினான். ஐயோ, நல்ல வாய்ப்பு போய்விட்டதே என்று புலம்ப ஆரம்பித்தான். வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டே, சரி சரி போகட்டும், அந்த வைரம் எனக்கு கிடைக்காமல் போயிற்று, சரி அந்த மூன்றாவது தத்துவத்தை சொல் என்று அந்த பறவையிடம் கேட்டான். உடனே அந்த சிறிய பறவை, இப்பொழுதுதான் சொன்னேன், முதல் தத்துவத்தில் உன் கடந்த கால தவறை எண்ணியோ இல்லை நீ இழந்தவற்றை எண்ணியோ வருத்தப்படக்கூடாது என்று. ஆனால் அதைத்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். மேலும் இரண்டாவது தத்துவமா, யார் இதை சொன்னாலும் அப்படியே நம்பிடாமல் உன் பகுத்தறிவு கொண்டு சிந்தித்து முடிவு எடு என்று சொன்னேன். ஆனால் நீ எப்படி ஒரு பறவையின் வயிற்றில் வைரம் இருக்கும் என்று சிந்திக்க மறந்து விட்டாய். எப்பொழுது நான் சொன்ன 2 தத்துவங்களும் உன் வாழ்க்கைக்கு உபயோகம் ஆகவில்லையோ அப்பொழுது உனக்கு அந்த மூன்றாவது தத்துவம் தேவைப்படாமல் போய்விட்டது என்று சொல்லி பறந்து சென்றது அந்த சிறிய பறவை. அதன் பிறகு அவன் நல்ல பாடம் கற்றவனாய் வீடு நோக்கிச் செல்ல ஆரம்பித்தான்.